இந்த மாநில அரசுகள், நம்முடைய தமிழக அரசுமே வந்து GST ஒவ்வொரு தடவையும் பாடுவாங்க. ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் போய் எங்களுக்கு நிதி வரல, ஏதாவது ஒரு திட்டம் செயல்படுத்த முடியும், உடனே மோடி மேல தூக்கி பழிய தூக்கி போட்டுருது, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு நிதி வரல. மாநில அரசு என்ன சொல்றாங்க, GSTயை குறைக்காதீங்க, மாநிலத்திற்குண்டான வருவாய் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப நேத்து வரைக்கும் சொன்னது பொய்யா, இன்னைக்கு சொல்றது பொய்யா? அப்ப இவங்களுக்கு வருமானம் கண்டினியூட்டியா வந்துகிட்டு தான் இருக்கு. இத பூரா மக்கள்கிட்ட சொல்லாம இன்னைக்கு நம்மளுடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு நம் நாட்டினுடைய பட்ஜெட் வந்து 50 லட்சம் கோடி. ஆனா இதே congress பீரியட் இருக்கும்போது வெறும் 16 லட்சம் கோடி இந்த 10 வருஷத்துல. அப்ப நாடு எவ்வளவு டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லி பார்க்கணும். congress பீரியட்ல இல்லாத ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பார்த்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பஸ்ஸஸ் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்முடைய மாநில அரசாங்கம் எங்களுக்கு எலக்ட்ரிக் பஸ் வேணா, பணத்தை எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பாக இது வந்து செய்யக்கூடாது. ஆனா இன்னைக்கு காஷ்மீர்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 900க்கும் 1000க்கும் மேற்பட்ட பஸ் ஒரு, அதாவது வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாரத பிரதமர் 2018 GST வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது congress பீரியட்லயுமே வரி இருந்தது, பல்வேறு பேர்கள்ல பல்வேறு வகையான பல்வேறு பெர்சன்டேஜ்ல வந்து வரிகள் விதிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய கன்ஃபியூஷனாக இருந்தது. அதை ஃபுல்லாவே வந்து மாற்றி அமைச்சு GST அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியாக கொண்டு வந்து 4 அடுக்குல கொண்டு வந்தாங்க. 5%, 12%, 18%, 28% அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. இல்ல அதிகமாக பார்த்தோம்னா அந்த டொபாக்கோ மாதிரி போதைப் பொருள் வஸ்துக்களுக்கு வந்து அதிகமான வரி இருந்தது, மற்றது கம்மியாக இருந்தது. அது வரும்போது எல்லாரும் கையோ மையோ குதிச்சாங்க, இவ்வளவு வரியெல்லாம் வந்தா எங்களுக்கு மாநிலங்கள் வந்து எப்படி எங்களுடைய வருவாய் பாதிக்கப்படும், இதனால வந்து கொண்டு வந்தோம்னா மக்கள் எல்லாமே நசுங்கி நாசமா போயிருவாங்க, இதெல்லாம் கொண்டு வரக்கூடாதாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் சொல்லி நிறைய குதிச்சாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா இந்த மாநில அரசுகள், நம்முடைய தமிழக அரசுமே வந்து GST ஒவ்வொரு தடவையும் பாடுவாங்க. ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் போய் எங்களுக்கு நிதி வரல, ஏதாவது ஒரு திட்டம் செயல்படுத்த முடியும், உடனே மோடி மேல தூக்கி பழிய தூக்கி போட்டுருது, எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு நிதி வரல, எங்களுக்கு GST வந்து நிலுவைத் தொகை தரல அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பார்த்தோம்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 8 வருஷத்துல வந்து GSTயினுடைய வருமானம் வந்து கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடிக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கூடிய நம்முடைய சுதந்திர தின உரையில வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டாங்க. அதாவது வர்ற தீபாவளிக்கு முன்னதாகவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, அது வந்து GSTயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய மாறுதல் வந்து இப்ப வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 5 மற்றும் 18% போக அந்த 12, 28, 2% உண்டான வரியை வந்து எடுத்துட்டாங்க. அப்படியே இந்தியாவே வந்து அப்படியே குதூகலமா இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லார் வாட்ஸ்அப்லயும் பார்த்தோம்னா கார்களுக்கு வந்து இத்தனை லட்சம் ரூபாய் பூராமே வந்து அமௌண்ட்ல போட ஆரம்பிச்சாங்க. இத்தனை லட்சம் ரூபாய் குறையுது, பைக்குகளுக்கு இவ்வளவு குறையுது, ஒவ்வொரு பொருட்களுக்கும் வந்து இவ்வளவு பணங்கள் குறையுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட், பிரஷ், பிஸ்கட்டு இந்த விதிகள் பூராமே வந்து வரிகளே இல்லை. பால் பொருட்களுக்கு வந்துமே வரிகள் இல்லாம ஆயிடுச்சு. ஆனா பார்த்தோம்னா இன்னும் வந்து கடைகள்ல விலை குறையல. கேட்டா நாங்க முதல்லயே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இன்னைக்கு அவ்வளவு மிஷின் சம்பந்தப்பட்ட டூல்ஸ் எல்லாமே வந்து விலைகள் குறைவாக இருக்கு. நிறைய பொருட்கள் வந்து விலையை குறிப்பா பார்த்தோம்னா இந்த பைக்கு கார்களுக்கு தான் வந்து அதிகமான அமௌண்ட்டுகள் வர்றதுனால அதை மக்கள் வந்து ஷேர் பண்றாங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு கட்டக்கூடிய பிரீமியம் அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்ஐசில ஒர்க் பண்றவங்க எல்லாமே வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் மெடிசின்ஸ் சம்பந்தப்பட்டது 12% இருந்தது, 5% இருந்தது, எல்லாமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஜீரோவுக்கு வந்துருச்சு. மிகவும் ஏற்கனவே வந்து மோடி மெடிக்கல்ல பார்த்தோம்னாலே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 100 ரூபா மாத்திரை கூட நமக்கு 25 ரூபாய்க்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அட்டை 100 ரூபா மாத்திரையா இருந்தா மோடி மெடிக்கல் மக்கள் மருந்தகத்துல வெறும் 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உண்டான பென்சில், கிரையான்ஸு, அந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பேப்பர், இது எல்லாத்தினுடைய எல்லாமே வந்து 5% வந்ததுனால நிறைய பொருட்கள் வந்து 0% வந்திருக்கு. அப்ப இனிமேல் வந்து அவங்க GSTயை கட்ட வேண்டாம் அப்படின்னு. இதனால நம்ம அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு மாசத்துக்குன்னு பார்த்தோம்னா பல லட்சம் கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்படுது. அதையும் வந்து நம்முடைய மத்திய அரசு வந்து தாங்கிக்கிடுவாங்க. ஆனா இப்ப மாநில அரசு என்ன சொல்றாங்க, GSTயை குறைக்காதீங்க, மாநிலத்திற்கு உண்டான வருவாய் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப நேத்து வரைக்கும் சொன்னது பொய்யா, இன்னைக்கு சொல்றது பொய்யா? அப்ப இவங்களுக்கு வருமானம் கண்டினியூட்டியா வந்துகிட்டு தான் இருக்கு. இத பூரா மக்கள்கிட்ட சொல்லாம இன்னைக்கு நம்மளுடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க GSTல வந்து மாறுதல் கொண்டு வந்தீங்கன்னா எங்களுடைய மாநில வருவாய் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அப்ப இதற்கு முன்னாடி வாங்கின வருவாய் எல்லாம் என்ன பண்ணுனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் கேள்வி கேட்கணும். கேட்டாலும் பதில் வரப்போறது இல்லை. ஏன்னா நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுமேவும் கேட்டு கேட்டு பார்த்து அப்படியே ஒரு டயர்டாகி விட்டுட்டாரு. இப்ப இவ்வளவு அமௌண்ட் ஒவ்வொரு வருஷமும் வந்திருக்கு. உங்க GST கவுன்சில்ல போய் எல்லா டிஸ்கஷன் பண்ணி தான் இதனுடைய மாறுதல்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நம்முடைய பாரத பிரதமர் வந்து மக்களுக்கு சொல்லும் போது நவராத்திரி விழா ஆரம்பிக்குது, அதுக்கு வாழ்த்து சொல்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு உண்டான ஒரு தீபாவளி டமாக்கா, டபுள் டமாக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே கடவுள், மக்களுக்காக நாங்க எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. இது வரைக்கும் உலகத்துல இத்தனை நாடுகள் இருக்கு, 197 நாடுகள்ல ஒரு நாடு கூட ஏத்தின வரியை குறைச்சதாக சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார வல்லுநர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா எத்தனையோ நாடுகளை டாக்ஸ் ஏத்துவாங்க, மறுபடியும் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு குறைக்கவே மாட்டாங்க. நீ எப்பாடுபட்டும் போ, நீங்க எங்களுக்கு உண்டான டாக்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய அரசாங்கம் வந்து ரொம்ப சலுகை விலையில வந்து விலைகளை பூரா குறைச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயம். இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய போராளிகள் என்ன பேசுறாங்கன்னா, நம்முடைய congress தலைவர் கார்கே அவர்கள் கூட இத்தனை லட்சம் கோடியை வந்து நீங்க கொள்ளையடிச்சிட்டீங்க, அதாவது 8 வருஷமா வந்த GSTயை பூராமேவும் நீங்க கொள்ளையடிச்சிட்டீங்க, அந்த பணத்தெல்லாம் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா எவ்வளவு கூமுட்டையாக இருந்தா இந்த போராளிகள், இப்ப இருக்கும் புது போராளிகள் எல்லாருமே வந்து கேள்வி கேட்பாங்கன்னு நமக்கே தெரியும். கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கு நம் நாட்டினுடைய பட்ஜெட் வந்து 50 லட்சம் கோடி. ஆனா இதே congress பீரியட் இருக்கும்போது வெறும் 16 லட்சம் கோடி இந்த 10 வருஷத்துல. அப்ப நாடு எவ்வளவு டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லி பார்க்கணும். congress பீரியட்ல இல்லாத இல்ல, இன்னைக்கு பாஜக இருக்குது. இன்னைக்கு எவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். புதிய ரோடுகள் போட்டிருக்காங்க, புதிய பாலங்கள் கட்டியிருக்காங்க, அதே மாதிரி புதிய ஏர்போர்ட்டுகளை கட்டி கொடுத்திருக்காங்க. ரயில்வே துறையில எவ்வளவு ஒரு புரட்சி. congress ஆட்சியில பார்த்தோம்னா metre gauge and broad gauge rail தான் இருந்தது. இதை பத்தி யோசிக்க கூட இல்லை. மெட்ரோ ரயில் வந்திருக்கு, எலக்ட்ரிக் ட்ரெயின்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ எல்லாம் பார்த்தோம்னா நம்ம மக்கள் வந்து அதிகமாக வந்து ட்ரெயின் வந்து நம்ம யூஸ் பண்றோம் இந்திய மக்கள். அதே மாதிரிவும் உலக அளவிலே வந்து அதிகமான மக்கள் கொண்ட நாடு. அந்த மக்கள் நம்ம அதிகமா யூஸ் பண்றது ரயில்வே துறை. இப்ப அதுல அவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை போர்ட்டுகள், புதிய புதிய துறைமுகங்களை கட்டி கொடுத்திருக்காங்க. பழைய துறைமுகங்களை பூராமே வந்து புதுப்பிச்சு கொடுத்திருக்காங்க. இருக்கிற ஏர்போர்ட்டுகளை வந்து புதுப்பிச்சு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து யார் வீட்டு பணம்? இதெல்லாம் வந்து GSTல வந்த பணத்துல இது பூரா செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 80 கோடி மக்களுக்கு 10 வருஷமாக தொடர்ச்சியா பார்த்தோம்னா ரேஷன் பொருட்களை ஃப்ரீயா கொடுத்திருக்காங்க. மோடி மெடிக்கல் இல்லாத ஊரே இல்லைங்கிற அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டாக வந்து மெடிக்கல்ஸ் வந்து மெடிக்கல்ல மாத்திரை கிடைக்க வழிவகை செஞ்சிருக்காங்க. நம் வீட்டுல ஒவ்வொருவருக்கும் இந்த ஆயுஷ்மான் கார்டு ஒரு நபருக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய். இன்னைக்கு எங்க வீட்டுல 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருக்கும் சேர்த்து 20 லட்சம் ரூபாய் மெடிக்கல் வந்து இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா மிகப்பெரிய நோய்களுக்கு உண்டான அதிகமான கேன்சர் சென்டர்ஸை வந்து உருவாக்கி கொடுத்திருக்காங்க. 6 லட்சம் கிராமங்களுக்கு ஜல்ஜீவன் திட்டத்துல நீர் கொடுத்திருக்காங்க. ஃப்ரீ டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காங்க. ஃப்ரீ வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. பல லட்சம் கோடி ரூபாய் முத்ரா கடன், பெண் தொழில் அதிபர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. கல்லெறிஞ்சுக்கிட்டு இருந்த கையில எல்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டரும் லேப்டாப்பும் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய புது புது புதுசாகவும் லா காலேஜஸ் காஷ்மீர்ல உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இந்தியா முழுவதும் IIM, IIT புதுசாக உருவாக்கி கொடுத்திருக்காங்க. எய்ம்ஸ் நம்ம Tamilnadu டிலே இப்ப வரப்போகுது மதுரையில. இப்படி இதுக்கெல்லாம் யார் வீட்டு காசு? இந்த இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா போராளிகள், அவங்க அப்பை வீட்டு காசா கொடுப்பாங்க. இது எல்லாமே இந்த GSTல வந்து வருமானத்தை வச்சு நம்மளுடைய அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால்ல பார்த்தோம்னா அண்டர் வாட்டர் ட்ரெயின் போகுது, அதெல்லாம் யார் காசு? இப்ப மகாராஷ்டிரால பார்த்தோம்னா அடல் சேது பாலம் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் டிராவல் பண்றவங்க கூட இன்னைக்கு வெறும் 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்துல இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போய் கரையை கடந்துடுறாங்க. அதுவுமே பார்த்தோம்னா இந்த GSTல வந்த வருமானம். குறிப்பா சொல்லணும்னா நம் இந்தியாவின் பாதுகாப்புக்கும் நம் இந்திய ராணுவத்திற்கும் நிறைய செயல்பாடுகள் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம். congress செய்யல, இந்த பணத்தை வச்சு அவங்க எல்லாம் செஞ்சிருக்கலாமே, ஏன் GST வந்து கொண்டு வரணும்னு சொன்னது congress தான். ஆனா அவங்க கொண்டு வந்த திட்டத்தை முறையாக சரியாக செயல்படுத்துறதுனால இவ்வளவு லாபம் வந்திருக்கு. அந்த பணத்துல வந்து மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்யறாங்க. மானியங்கள் ராணுவ கட்டமைப்புல பார்த்தோம்னா இன்னைக்கு பிரம்மோஸ் ஆகட்டும், அக்னி 5 நம்முடைய பழைய போர் விமானங்களை வந்து 2ஆம் தலைமுறை போர் விமானங்களை 3ஆம் தலைமுறையாகவும், 3ஆம் போர் விமானங்களை 5ஆம் தலைமுறை போர் விமானங்களாகவும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அக்னி 5 எல்லாம் பார்த்தோம்னா உலகமே வந்து மிரளுது. ரோடு வந்து அந்த மலை மேல கூட போக முடியாத, ராணுவ வீரர்கள் போக முடியாத இடங்களுக்கு கூட இன்னைக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா திபெத் சைடு ஆகட்டும், சிம்லா அந்த சைடெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருந்த பனி அடர்ந்த இடங்கள்ல புறமே இன்னைக்கு ரோடு, அதாவது லே அண்ட் லடாக் அங்கிட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 6 மாசங்கள் வந்து போக்குவரத்தே பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த மக்களும் அந்த மக்களும் போகவே முடியாது. இன்னைக்கு காஷ்மீர் மக்களும் லே லடாக் மக்களும் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரத்துல வந்து டிராவல் பண்ணி போயிடுறாங்க. அப்ப அதெல்லாம் யாரு காசு? இதெல்லாம் வந்து GSTல வந்த வருமானத்தை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வேஸ்ட் பண்ணாம, கொள்ளை அடிக்காம, சுரண்டாம, ஊழல் பண்ணாம மக்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் நல்லது பண்ணிருக்காங்க. இன்னும் ராணுவத்துல சொல்லணும்னு பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக சொல்லிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்மளுடைய இஸ்ரோவின் மூலமாக சந்திரயான், மங்கள்யான், ககன்யான், சமுத்திரயான் இது ஃபுல்லாவே வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக வந்து நம்ம அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். நிலவுல கால் வச்சிருக்கோம், நிலவுல கொடியை வச்சுட்டு வந்திருக்கோம், அங்க தண்ணீர் இருக்குதான்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கோம். அங்க இது காஸ்ட்லியான பொருட்கள், யுரேனியம் மாதிரி பொருட்கள் கிடைச்சாலுமேவும் அதை வந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்து அது எவ்வளவு லாபகரமாக இருக்கும். சும்மா முட்டாள் மாதிரி 200 ரூபாயை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒரு வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகளை நம்பாம தயவு செய்து கவர்மெண்ட் வெப்சைட்ல போய் தேடி பாருங்க உண்மையான்னு சொல்லி பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. மோதிய பிடிக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம் மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து எதிர்க்கிறது மிகப்பெரிய தவறு. இன்னும் இந்த GSTல வர்ற வருமானத்துல பாதுகாப்புக்காக அவ்வளவு வந்து செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு அக்னி வீரர்கள் அதெல்லாம் யாரு காசு? எல்லாமே வந்து இந்த GSTல வர்ற வருமானம் தான். இன்னைக்கும் பார்த்தோம்னா நம் பாரத பிரதமருடைய வீடு அதே சிம்பிளான வீடு தான். தன்னுடைய வருமானத்துலதான் அவர் 3 நேரம் சாப்பிடுறாரு. இன்னைக்கு அவர் போடுற ட்ரெஸ்ஸை பத்தி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு அமெரிக்க அதிபரை இன்னைக்கு ஒரு அமெரிக்க அதிபரை பார்க்கும்போது அவருக்கு ஈக்குவலாகத்தான் ஒவ்வொரு பிரதமர் போக முடியுமே தவிர சாதாரணமா போக முடியாது. இன்னைக்கு நம்மளே ஒரு திருமணத்துக்கு போறோம், கல்யாணத்துக்கு போகும்போது நம்ம சாதாரணமா நாங்கெல்லாம் கிளம்பிடுவோமா? நீங்களும் கிளம்பிடுவீங்களா? நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு என்னென்ன மேக்கப் பண்ண முடியுமா? ஒரு ஜென்ஸாக இருந்தாலுமே வந்து இப்ப எங்களோட ஜென்ஸ் கிளம்புறதுக்கு எங்க லேட் ஆகுது. அந்த அளவுக்கு லேட்டா கிளம்பி அவ்வளவு ஒரு பந்தாவா போறக்கூடிய இடத்துல 140 கோடி மக்கள் கொண்ட ஒரு பிரதமர் எப்படி போகணும்? அது நம் நாட்டுக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை, எதிராக இருக்கும் அந்த நாட்டு அதிபர்களுக்குமே ஒரு பெருமை. இப்ப பார்த்தோம்னா நம்முடைய வளர்ச்சியை பார்த்து ஒவ்வொரு நாடுமே வந்து இன்னைக்கு பொறாமப்படுது. ஒவ்வொரு மாநிலத்துக்குமே பார்த்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பஸ்ஸஸ் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்முடைய மாநில அரசாங்கம் எங்களுக்கு எலக்ட்ரிக் பஸ் வேணா, பணத்தை எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பாக இது வந்து செய்யக்கூடாது. ஆனா இன்னைக்கு காஷ்மீர்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 900க்கும் 1000க்கும் மேற்பட்ட பஸ் ஒரு, அதாவது அங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு எடுத்துக்காட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ட்ரையல் காஷ்மீர்ல தான் கொடுத்தாங்க. பட் அங்க சக்சஸ்ஃபுல்லா போகும். இன்னைக்கு பார்த்தோம்னா எங்க திரும்பினாலும் எலக்ட்ரிக் பஸ்ஸாவே இருக்கு. காஷ்மீர் மாதிரியான இடத்துல யாருமே போக முடியாம இருந்த இடத்துல இன்னைக்கு மாறுதலை கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கும் பெண்கள் நிறைய பேர் பெண் தொழில் அதிபர்களாக மாறி இருக்கிறாங்க. அங்க இருக்கும் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு லா படிக்கிறாங்க, டாக்டர்ஸுக்கு படிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து மத்திய அரசாங்கம் மனசு வச்சதுதான். இப்ப இவ்வளவு தூரம் சொன்னது வந்து வெறும் 10 வருஷத்துலதான் நடந்திருக்கு, அதிக வருஷம் கூட இல்ல. ஆனா 60 வருஷமாக congress ஆண்டுச்சு, என்ன செஞ்சுச்சுன்னு நம்ம எல்லாம் கேள்வி கேட்கணும். இவ்வளவு பணம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா? இந்த பணத்தெல்லாம் வச்சு நீ ஏன் இத்தனை செய்யல? ஏன் பெண்களுக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கல? இன்னும் இது சொல்ல மறந்துட்டேன். அதாவது கிட்டத்தட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து 1,75,000க்கும் மேற்பட்ட ரிஜிஸ்டர் பண்ண ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் மட்டுமே இருக்கு. அப்ப ரிஜிஸ்டர் பண்ணாம இன்னைக்கு எத்தனை தொழில்கள் இருக்குன்னு சொல்லி பாத்துக்கோங்க. அப்ப இது அதாவது நம்முடைய மத்திய அரசாங்கம் நல்லா சப்போர்ட் பண்ண போய் தான் இன்னைக்கு 1,75,000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் மட்டுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் 10 வருஷத்துல ஒரு மனுஷனால இவ்வளவு தூரம் செய்ய முடியுமான்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து ஆச்சரியப்படக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் செயல்பாடுகள் இருக்கு. அதை விட்டு போட்டு சும்மா தற்குறித்தனமா 50 லட்சம் கோடியை என்ன பண்ண, இவ்வளவு நம்ம சேர்த்து பாருங்களேன். ஒவ்வொன்றுக்குமே வந்து நான் அமௌண்ட்டே எழுதி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து அந்த பட்ஜெட்டை பார்த்தாலே நமக்கு தெரியும். கொஞ்சம் முன்னாடி போய் பட்ஜெட்டை பாருங்க, எவ்வளவு பட்ஜெட் வந்து எந்தெந்த தொகைக்கு எந்தெந்த துறைக்கு வந்து ஒதுக்கிருக்காங்கன்னு தெரியும். இதற்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு அமௌண்ட் ஒதுக்கியிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா மானியத்துக்கு மட்டுமே 4,20,000 கோடி மானியத்துக்கு மட்டுமே நம்முடைய அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அவங்க பார்த்தோம்னா வெறும் ஒரு 45,000 என்னமோ தான் மானியம் இருந்தது. இன்னைக்கு இத்தனை லட்சம் வந்து சாரி, இன்னைக்கு இத்தனை லட்சங்களை நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா நம்முடைய வரி பணம் தான். அதை வேஸ்ட் பண்ண இன்னைக்கு பாரத பிரதமருடைய குடும்பம் வந்து ரொம்ப சாதாரண குடும்பமா தான் இருக்கு. இவ்வளவு பணத்தை அவர் கொண்டு போய் அவர் ஒதுக்கிக்கிறல. இன்னும் போனோம்னா அம்பானி அதானின்னு சொல்லுவாங்க. இந்த கூறுகட்டத்தனமா பேசுறவங்க என்ன செய்யறதுன்னே தெரியல. இன்னைக்கு அம்பானியும் அதானிக்கும் இந்த கான்ட்ராக்டுகளை கொடுக்காட்டினா சைனாவில இருந்தும் ஜப்பான்ல இருந்தும் கொரியாவில இருந்தும் எவனோ ஒரு கான்ட்ராக்ட்காரன் தான் வந்து எடுத்திருப்பான். அவன் என்ன பண்ணுவான், இன்னும் அதிகமான காஸ்ட் தான் கொடுப்பான். இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நம்ம மொபைல் யூஸ் பண்றது, நம்ம நெட் யூஸ் பண்றோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம இந்தியன் வந்து ஒரு இந்த நெட்வொர்க்கை வந்து எடுத்திருக்க போய் தான் நம்ம இவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா வந்து நெட் யூஸ் பண்றோம். நைட்டு 12 மணில இருந்து 6 மணி வரைக்கும் அன்லிமிட்டடா போய்கிட்டு இருக்கு. ஆனா இதே வந்து ஒரு சைனாக்காரனோ ஜப்பானோ வந்து இந்த கான்ட்ராக்டை எடுத்திருந்தாங்கன்னா அவங்க சொல்ற ரேட்டுக்கு தான் வந்து நம்ம பே பண்ண வேண்டி வரும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அம்பானியும் அதானியும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்காக பாடுபடுறாங்க. அதுல வர்ற வருமானத்தின் பெரும் பகுதி வந்து டாக்ஸா கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிறணும்.